இயற்பியல் எனும் ஜோதிடம். ரிஷப லக்கணம், சூரியன் ஒன்று முதல் நான்கு வீடுகள் பலன்கள். ஒன்றாம் வீடு ரிஷபம், சூரியன் பகை வீடு, தன்னம்பிக்கை, தலைமை பண்பு, முன்கோபம், உடல் வெப்பம், வீடு சொத்து தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். இரண்டாம் வீடு மிதுனம், சூரியன் சமவீடு, திடமான குரல், சொத்து சேர்க்கை, தந்தையிடமிருந்து பொருளாதார உதவி, குடும்பத்தில் ஆணாதிக்க அமைப்பு. மூன்றாம் வீடு கடகம், சூரியன் நட்பு வீடு, துணிச்சல், ஆர்வம், முயற்சியில் வெற்றி, சகோதரருடன் ஆதரவு, சிறுதூர பயணங்கள், எழுத்து, கலை, ஊடகத்துறை, தொலைத்தொடர்பு துறை. நான்காம் வீடு சிம்மம், சூரியன் ஆட்சி வீடு, மிக சிறந்த நிலை, கல்வியில் முன்னேற்றம், சொத்து, வீடு, வாகனம், நிலம் நிலையாக கிடைக்கும், அரசு வேலை அமைப்பு. நன்றி, வணக்கம்.